வணக்கம் நண்பர்களே, அனைத்தும் இறைவன் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற திருக்கோவில் அருள்மிகு பதஞ்சலீஸ்வரர் திருக்கோவில், கானாட்டம் புலியூர். அந்த கோவிலை பத்தி தான் பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். மூலவர் பதஞ்சலீஸ்வரர், உற்சவர் சோமாஸ்கந்தர், தாயார் கோல்வளையாம்பிகை, தலவிருச்சம் எருக்கு, தீர்த்தம் சூரிய புஷ்கரணி, புராணப் பெயர் கானாட்டம்புலியூர். தேவாரம் பாடல் பெற்ற காவேரி வடகரை தலங்களில் இது 32வது தேவார தலமாகும். திருவிழா சிவராத்திரி, திருக்கார்த்திகை, அன்ன அபிஷேகம், மார்கழி திருவாதிரை. இத்தலத்தில் அம்பாள் கோல்வளையாம்பிகை தெற்கு நோக்கி காட்சி தருகிறாள். இவளை அம்புஜாட்சி, கானார்குழலி என்ற பெயர்களிலும் அழைக்கின்றனர். சுந்தரர் தனது பதிகத்தில் அம்பாளை குறித்தும் பாடியுள்ளார். இவளது சன்னதிக்கு வலதுபுறத்தில் சனீஸ்வரர் தனி சன்னதியில் இருக்கிறார். சனிதோஷம் உள்ளவர்கள் இங்கு பிரார்த்தனை செய்தால் நல்லது. கோயில் அமைப்பு: கோஷ்டத்தின் பின்புறம் மகாவிஷ்ணு நின்ற கோலத்தில் இருக்கிறார். இவருக்கு நேரே இருக்கும் முருகனும் வள்ளியும் தெய்வானையுடன் நின்ற கோலத்தில் இருக்கிறார். தன் மாமாவிற்கு மரியாதை செய்யும் விதமாக முருகன் நின்ற கோலத்தில் இருப்பதாக சொல்கிறார்கள். இதில் வள்ளி காதில் மூதாட்டிகள் அணியும் பாம்படம் அணிந்த கோலத்தில் இருப்பது சிறப்பு. இங்குள்ள தட்சணாமூர்த்திக்கு மேல் கல்லாலான மரம் இல்லை. பிரகாரத்தில் காசி விஸ்வநாதர், காசி விசாலாட்சி, மிருதி விநாயகர், கஜலட்சுமிக்கு சன்னதிகள் உள்ளது. முன் மண்டபத்தில் இரண்டு நாகங்களுக்கு நடுவே கிருஷ்ணனும், அருகே நாகங்களுக்கு நடுவே லிங்கமும் இருக்கிறது. நன்றாக பணி செய்தும் சரியான மரியாதை கிடைக்காமல் இருப்பவர்கள் இங்கு வேண்டிக் கொண்டால் மன அமைதி கிடைக்கும். பணி உயர்வு, இடமாற்றம் வேண்டுபவர்களுக்கு சுவாமியை வழிபடலாம். கொள்ளிடத்தின் வடகரையில் உள்ள இக்கோவிலுக்கு மதுகவனம் என்றும் பெயருண்டு. கருவறையில் சிவன் சிறிய லிங்கமாக இருக்கிறார். தமிழ் வருடப்பிறப்பின் போது 3 நாட்கள் சூரியன் தன் ஒளியை சூரியன் மீது பரப்பி பூசுகிறார். தண்டகாரண்ய முனிவர்கள் இங்கு சிவனை வழிபட்ட வந்தபோது மணல்கள் எல்லாம் லிங்கங்களாக அவர்களுக்கு தெரிந்ததால் வெளியிலே இருந்தே சிவனை தரிசித்து விட்டு சென்றார்கள். எனவே இத்தலத்து மண்ணை மிகவும் விசேஷமாகத்தான் கருதுகிறார்கள். மண்ணை எடுத்துச் சென்றால் குடும்பத்தில் ஐஸ்வர்யம் பெருகும், பாவங்கள் நீங்கும். இங்குள்ள நடராஜர் தனது இடது காலை முன்புறமாக தள்ளி தூக்கி நிறுத்தி உடலை பின்புறமாக சாய்த்தபடி இருக்கிறார். பதஞ்சலிக்காக சிவன் மகிழ்ந்து நடனமாடியதால் இவ்வாறு காட்சியளிப்பதாக சொல்கிறார்கள்.
பதஞ்சலி நடராஜர் சன்னதிக்கு எதிரே நால்வருடன் சேர்ந்து இருக்கிறார். நாகதோஷம் உள்ளவர்கள் இங்கு சுவாமி மற்றும் பதஞ்சலியிடம் வேண்டிக் கொள்கிறார்கள். இதனால் தோஷம் நீங்கும். இத்தலத்தில் அருகிலேயே வியாக்கிரபாதர் வழிபட்ட ஓமம்புலியூர் தலம் இருக்கிறது. ஒரே வரிசையில் சிதம்பரம், கானாட்டம்புலியூர், ஓமம்புலியூர் ஆகிய மூன்று தலங்கள் அமைந்திருப்பது சிறப்பு. வரப்பிரசாதமாக இந்த அம்பாளுக்கு புத்திரபாக்கியம் இல்லாத பெண்கள் அம்பாளுக்கு வஸ்திரம் சாத்தி வளையல் அணிவித்து வழிபடுகிறார்கள். இதனால் குழந்தை பேறு கிடைக்கும். பாற்கடலில் பள்ளி கொண்டிருக்கும் மகாவிஷ்ணுவை தாங்கும் ஆதிசேஷன் சிவனின் நடன தரிசனம் காண விரும்பி பதஞ்சலி முனிவராக அவதாரம் எடுத்தார். சிவன் அவருக்கு சிதம்பரத்தில் தன் நடன காட்சி காட்டியருளினார். ஒரு சமயம் பதஞ்சலி நடராஜரை தரிசித்த போது அவரை இத்தலத்திற்கு வரும்படி கூறவே இத்தலத்திற்கு வந்தார். சிவனை வேண்டி தவம் செய்தார். அவருக்கு சிவன் தன் நடனத்தை காட்டி அருள் செய்தார். அப்போது சிவன் பதஞ்சலியிடம், என் தாண்டவங்களைக் கண்டு மகிழ்ந்தீரா? இப்போது திருப்தி தானே என்றார். தங்கள் நடனம் என்றும் எனக்கு சலிக்காதது. அந்நடனத்தை தான் என்றும் தரிசித்துக் கொண்டிருக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டார் பதஞ்சலி. சிவன் அவர் விரும்பியபடியே பல தலங்களில் தான் தரிசனம் தருவதாக கூறினார். மேலும் அவருக்கு மரியாதை செய்யும் விதமாக அவரது பெயரே தனக்கு சூட்டி பதஞ்சலீஸ்வரர் என பெயர் பெற்றார்.
வீடியோ பொறுமையாக பார்த்ததுக்கு மிக்க மிக்க நன்றி. வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. கோயிலுக்கு வர முடியாதவங்க இதன் மூலமாக இந்த அற்புத திருத்தலம் பார்க்கட்டும். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேறொரு கோயிலோட நம்ம மீண்டும் சந்திப்போம். வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம்.